மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ராசி கெட்டிருந்தா கூட இவங்க ஆர்வம் அப்படியே ஆர்வமா தான் இருக்குமா? அதே ஆர்வமா தான் இருப்பாங்களே இவங்க. ராசி நல்லா இருந்தாலும் கெடாம இருந்தாலும் இவங்க ஆர்வம் எப்பவும் ஆர்வமாக தான் இருக்கும். ஆனா ராசி கெட்டு இருந்தா இவங்க ஆர்வம் வந்து வெறித்தனமா மாறிடும். சாதாரணமா நம்ம சாப்பிட்டா அது ஆர்வம், ஆனா அதே விருந்து போல சாப்பிட்டா அது வெறித்தனம். இப்ப பண்டிகையில நம்ம வெறித்தனமா சாதாரண நாள்ல இருக்கிறத பண்டிகைன்னு சொல்லிட்டு அது பேர் அது வெறித்தனமா ஒரு வாரம் இருக்கிறோம். அதுதான் அது பண்டிகைங்கிறது. அது ஒரு விஷயத்த சாதாரணமா சாப்பிடுறது வெறித்தனமா சாப்பிடுறோம். சாதாரணமா உடை உடுத்துறது வெறித்தனமா உடை உடுத்துறோம். இது அழகா மெய்வழிச்சாலை ஆண்டவர் சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்திலையும் இதே மாதிரிதான் அவங்க இருப்பாங்க. அது வெறித்தனமா இருப்பாங்க. உன்னை சாதாரணமா அனுபவிக்கிறதை விட அது வெறித்தனமா விசேஷமா அளவுக்கு அளவு முறைக்கு மீறி அதிகபட்சமா அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ராசி நல்லா இருந்தா வெறும் ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க, அந்த ஆர்வம் சிறப்பா இருக்கும். ஆனா ராசி கெட்டு இருந்தா அந்த ஆர்வம் வெறித்தனமா மாறிடும்.